ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு கடகலக்கண அன்பர்களுக்கு ஜூன் மாதத்திற்கான பலாபலன்கள். இப்போ நம்ம வழக்கமாக 7 நாட்கள் அப்படின்ட்டு வார பலனை சொல்லிட்டு இருந்ததை இப்போ மாத பலனை மாற்றிருக்கோம். மற்ற வாரங்களில் நம்ம ஜோதிட கருத்துக்களை சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். கிரகம் சம்மந்தப்பட்டது, பாவம் சம்மந்தப்பட்டது, இது பற்றியான பதிவுகளை போடுவதற்கான கால அவகாசம் நமக்கு கிடைக்கும். இப்போ கடகலக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் உங்களுக்கு வெற்றிகரமான மாதம் என்று நம்ம தைரியமாக நம்பலாம். நல்ல பலன்களை கொடுக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறும். பண வரவு நல்லா இருக்கும், திருப்தியாக இருக்கும். அதே போல் மன மகிழ்ச்சி ஏற்படும். நண்பர்களாகட்டும், உறவினர்களாகட்டும், வீட்டில் குடும்பமாகட்டும், வேலை செய்கிற இடத்துல ஆகட்டும், ஒரு மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். ஒரு சந்தோஷமாக வேலை செய்கிறது, சந்தோஷமாக நம்ம ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்ம இப்போ குழந்தைகள் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, ஒரு சந்தோஷமான மனநிலையை அங்கே ஏற்படுத்தும். அதனால் வெற்றிக்குரிய மாதம் என்று நம்ம இதை எடுத்துக்கலாம். அந்த வெற்றிக்கு ஈஸியாகவே நமக்கு சூழல் அமைச்சு கொடுக்கும். அதில் ப்ராப்ளம் இல்லை. அடிப்படையில் நமக்கு 8ல் சனி நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல சனி இருக்கார். இப்போ சனி 2.5 வருஷம் 8ல் இருக்கிறதுனால அந்த 2.5 வருஷ காலமும் சனியே பங்கெடுத்துக்கிட்டு ரொம்ப நம்மளை படுத்துவார்னால நினைக்க வேண்டியதில்லை. ஒரு ஜாதகத்தில் சனி கிரகம் என்பது என்ன பாவத்துக்கு அதிகாரியாக வர்றதுன்னு முதல்ல பார்க்கணும். 8ஆம் பாவம் 12ஆம் பாவத்துக்கு நம்ம ஜாதகத்தில் அதிகாரியாக வந்திருந்தால், அதாவது நான் சொல்கிற அந்த அதிகாரிங்கிற கான்செப்ட் சாஃப்ட்வேரில் நம்ம சிஸ்டம் பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் போட்டு எடுக்கும்போது தான் தெரியும். அது 8ஆம் பாவத்துக்கும் 12ஆம் பாவத்துக்கும் வர்ற எந்த கிரகமாக இருந்தாலும் அது திசாபுத்தியிலையும் கோச்சாரத்திலையும் அது தீமை தான் செய்யும். அந்த வகையில் நமக்கு கடக லக்னத்துக்கு 8ஆம் இடமான கும்பம், 12ஆம் இடமான மிதுனம், 4ஆம் இடமான துலாம், இந்த 3 ஸ்தானம் கெட்ட ஸ்தானங்கள். அப்போ அதில் சனி 2.5 வருஷ காலமும் கோச்சார சனியே நம்மளுக்கு பலாபலன்களை தந்துக்கிட்டு இருக்காது. ஏன்னா நமக்கு வேற திசாபுத்தி நடந்துக்கிட்டு இருக்கும். இப்போ ஒரு குரு திசை உங்களுக்கு சுபத்துவம் பெற்று உங்களுக்கு தொழில் ஆதிக்கம் பெற்று அந்த திசை நடந்துக்கிட்டு இருக்குதுன்னு வைங்க, அவங்களுக்கு இந்த சனி ஒன்றும் பண்ணாது. இந்த சனியினுடைய கோச்சாரம் பெருசாக பாதிக்காது. பட் இந்த கோச்சாரத்தில் என்ன அப்படின்னா, அந்த 8ஆம் இடத்தினுடைய பங்கு என்ன அப்படின்னா, ஒரு தடைகள், தாமதங்கள், இனம் புரியாத பயம், நமக்கு ஒரு ஒரு ஸ்ட்ரென்த்தை வந்து இழக்கிறதுன்னு எடுத்துக்கலாம். அதாவது ஒரு காரியத்தை வந்து ஃப்ரீயாக செய்கிறது எப்படி, கஷ்டப்பட்டு செய்கிறது எப்படி, அது மாதிரி கஷ்டப்பட்டு செய்கிறதுக்கு உண்டான விஷயத்தை சனி பண்ணுவாருங்கிறது இருக்குது. பட் திசாபுத்திகள் நல்லா இருக்கிறவங்களுக்கு அது பெருசாக தெரியாது, பாதிக்காது. அதே சனி 8-12 தொடர்பு ஜனன ஜாதகத்தில் வந்து இந்த சனி இங்கே இருக்கும்போது தான் நமக்கு வந்து பார்க்கணும். இந்த 2.5 வருஷ காலத்தில் அதுலேயும் எந்த நட்சத்திரத்தில் போகிறாரோ அதன்படி தான் நன்மை தீமைகள் நமக்கு நடக்கும். இப்போ வந்து சனி பகவான் வந்து குருவனுடைய நட்சத்திரத்தில் போய் குரு வந்து நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார். அதனால் கொஞ்சம் சாதகமாக இருக்குது. கெடுபலன்களை வந்து குறைச்சி கொடுப்பார், பெருசாக பாதிச்சிட மாட்டார். அட்டம சனி 8ஆம் இடத்தையே வந்து ஆக்டிவேட் பண்ணி விபத்து, நஷ்டம், கஷ்டம், துயரம், வலி, வேதனைகள் மற்றும் நமக்கு வந்து ஆயுள் ஆரோக்கியத்தை பாதிக்கிற சிரமங்கள் இதெல்லாம் கொடுக்கும்னு நினச்சிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது போக நமது ஜனன ஜாதகத்தில் ஒரு ஆதிக்கம் நல்ல சுபத்துவம் பெற்றிருந்தால் சனி, அதுவும் நமக்கு ஒரு பாதிப்பில்லாத நிலைமை. இப்போது நமக்கு இந்த 11ஆம் இடத்துல லாபத்தில் இருக்கிற குரு பகவான் வந்து நமக்கு சிறப்பை கொடுக்கிறார். வெளிநாடு சார்ந்த ஒரு தொடர்புகளுக்கு சாதகத்தை கொடுக்கிறார். வேலையில் வந்து வேலை வாய்ப்பில் வந்து ஒரு நல்ல அங்கீகாரத்தை கொடுக்குறார். அப்போ எதை ஒரு நினைச்சாலும் அது ஒரு படிக்கிற காரியமாக இருந்தாலும் மாணவர்களுக்கு ஈஸியாக படிப்பு அமைஞ்சிரும், படிப்பு நல்லா இருக்கும். அதே போல் வேலை பார்க்குறவங்களுக்கும் அதுவும் மூளை உழைப்பு சார்ந்து கமிஷன் வகை, ஐடி லைனு, இதில் கலை சார்ந்த வேலைகள், தொழில்கள் இதெல்லாம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியும் சிறப்பும் அங்கே இருக்கும். இப்போ உற்பத்தி சார்ந்த தொழில் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த உற்பத்தி சார்ந்த தொழிலில் ஒரு 20% 25% கொஞ்சம் நமக்கு சிரமங்கள் இருக்கும். எதில் அப்படின்னா அந்த உற்பத்தி செய்கிற விஷயத்தில் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். மற்றபடி நம்மளுடைய டிசைனிங் இது மாதிரி கிரியேட்டிவிட்டி மைண்டை வச்சு செய்கிற தொழிலெல்லாம் சிறப்பாக இருக்கும். குடும்ப சூழல் நன்றாக இருக்கும். குழந்தைகள் வளர்ச்சி, குழந்தைகளுடைய படிப்பு, குழந்தைகளுடைய நலம், மகிழ்ச்சி இதெல்லாமே சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதே போல் நமக்கு கடன் உபாதைகள் அப்படிங்கிறதுல ஒரு தீர்வுக்கு வரும். இதை கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வழிவகைகள் பிறக்கும். வழக்குகளில் வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மை கிடைக்கும்.
அது வந்து நமக்கு சாதகமாக அமையும். வழக்குகள்லாம் வந்து நமக்கு சாதகமாக வெற்றியை கொடுக்கும். ஆக மொத்தம் இந்த மாதம் முழுக்க வெற்றியை அனுபவிக்கலாம். அதில் வந்து ஒன்றும் சந்தேகம் இல்லை. கடகத்துக்கு அதிபதியான கிரகமே சந்திரன் தான். அவர் ஒவ்வொரு நாளும் ஒரு நட்சத்திரத்தில் போயிட்டே இருப்பார். ஆனால் நம்ம வந்து எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும்? 4ஆம் இடத்துல துளாராசியில் சந்திரன் வந்தாலும் சரி, எந்த கிரகம் வந்தாலும் சரி, அதே போல் கும்பராசியில் 8ஆம் இடத்துல, அதே போல் 12ஆம் இடமான மிதுன ராசியில், இந்த 3 ராசிகளில் எந்த கிரகம் வந்தாலும் அல்லது சந்திரன் அதில் பயணித்தாலும் அந்த காலகட்டங்களில் அந்த நாட்களில் நமக்கு சிரமங்கள், கஷ்ட நஷ்டங்கள், செலவுகள், எதிர்பாராத பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு லக்னத்துக்கும் 4ஆம் பாவம், 8ஆம் பாவம், 12ஆம் பாவம் கெட்ட பாவங்கள். அப்போ இதில் நமக்கு சந்திரன் துலா ராசியில் வரும்போது சித்திர நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாகம் வந்து ஒரு பாதம், இந்த நட்சத்திரங்கள் வரும்போதும் அதே போல் நமக்கு அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், அது போக மிருகசிரீஷம், திருவாதிரை, புனர்பூசம். அப்போ இந்த 9 நட்சத்திரங்கள் இந்த மாதத்தில் அந்த டைமில் வரும்பொழுது அந்த நட்சத்திர நாட்களில் கவனமாக இருக்கணும். அப்போ நமக்கு ஞாபக மறதி ஏற்படுறது, திடீர் நஷ்டங்கள் ஏற்படுறது, இதுக்குண்டான வேலைகளை அந்த சந்திரன் செய்வார். அதில் 8ல் சந்திரன் போகும் பொழுது இப்போ உங்களுக்கு சதய நட்சத்திரத்துலையும் பூரட்டாதி நட்சத்திரத்துலையும் போகும்போது கவனமாக இருங்க. ஸோ இது மாதிரியான தொடர்ந்து இந்த பதிவுகளை பார்க்கும்போது இந்த நட்சத்திர அமைப்புகளை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த நட்சத்திரத்தில் நம்ம எந்த காரியம் செய்யலாம், புது காரியங்களை எப்போ தவிர்க்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் தொழிலை வளர்க்குற கிரகம் எது, நட்சத்திரம் எது, நமக்கு பிரச்சனை தரக்கூடிய கிரகம் எது, நட்சத்திரம் எது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னுடைய இந்த சிஸ்டத்தில் போட்டு உங்களுடைய கன்சல்ட்டிங்கை எடுத்துக்கோங்க. இந்த சிஸ்டப்படி எடுக்கும்போது 12 பாவ அதிகாரிகளை வச்சு நம்ம துல்லியமாக பலனை தெரிந்து கொள்ள முடியும். எந்த கேள்விக்கு நமக்கு எந்த மாதிரியான பதில் கிடைக்குது, சாதகம் பாதகம் என்பதை தெரிந்து கொள்ள முடியும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.